Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு உருளைக்கிழங்கையும் ஒரு வெங்காயத்தை வச்சு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. 5 பல் பூண்டு. அடுத்து நம்ம உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இது 1க்கு 2 வாட்டி கழுவிட்டு ஒரு துருளை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுத்ததும் ஒரு மிக்சிங் பவுலில் தண்ணியை சேர்த்து இது நல்லா அலசிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம உரிச்சி வச்ச வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி நீட்டு வாக்கில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அடுத்து 5 பல் பூண்டை தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஊற வச்ச உருளைக்கிழங்கை நல்லா அலசி ஃபில்டர் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம தட்டி வச்ச பூண்டு பல்லியும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூண்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் 1/4 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்து 1 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு குழிக்கு 2 அளவு எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம வெங்காயம் உருளைக்கிழங்கு ஈரப்பதத்துலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி பதத்துக்கு மிக்ஸ் ஆனதும் இப்போ பாருங்கள், பிடிக்க நல்லா உருண்டை பிடிப்படுது. இது சரியான அளவு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன உருண்டையாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சே ஃப்ரை பண்ணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதமுள்ள மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு பகோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நல்லா கிரிஞ்சியாகவும் உள்ளும் சாஃப்டாகவும் இருக்குங்க. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி பக்கோடா செய்யாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.